அனைவருக்கும் வணக்கம். தன் வாழ்நாள் முழுவதும் உழவர்களுக்காகவே அர்ப்பணித்து மறைந்த கட்சி சார்பற்ற தமிழக விவசாயிகள் சங்கத்தின் நிறுவனத் தலைவரும் முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினருமான உழவர் காவலர் பேராசிரியர் N S Palaniswami M A ex M L A அவர்களின் நினைவு மணிமண்டபம் ஐயாவின் எண்பத்தி இரண்டாவது பிறந்த நாளான வருகின்ற ஆகஸ்ட் மாதம் பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணிக்கு அவரின் சொந்த ஊரான திருப்பூர் மாவட்டம் பல்லடம் வட்டம் நாதகவுண்டம்பாளையத்தில் மிகச் சிறப்பாக நடைபெறவுள்ளது. உழவர் காவலரின் மணிமண்டபத்தை மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சரும் இன்றைய சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளருமான மரியாதைக்குரிய ஐயா எடப்பாடியார் அவர்களால் திறந்து வைக்கப்பட உள்ளது. பேராசிரியர் என் எஸ் பி அவர்களின் நினைவு போற்றும் வகையில் அமைக்கப்பட்டுள்ள இந்த மணிமண்டபம் உழவர் பெருமக்களின் நீண்ட நெடிய போராட்ட வரலாற்றில் ஒரு மைல்கல்லாக அமையவிருக்கிறது. உழவர் பெருமக்களே, இளைஞர்களே, பொதுமக்களே, தன் வாழ்நாள் முழுவதும் உழவர்களுக்காகவும் மக்களுக்காகவும் போராடி மறைந்த உழவர் காவலரின் மணிமண்டபம் திறப்பு விழாவில் பங்கேற்று அவரின் நினைவை போற்றுவோம், புகழஞ்சலி செலுத்துவோம். வாரீர் வாரீர் என அன்போடு அழைக்கின்றோம்.